சுக்கிரன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் ஆஹ் உங்க வீட்டுக்குள்ள வந்து ஆஹ் ஆட்சி பலம் வாங்கி அப்படியே அமரும் போது கூடையும் இந்த பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் வக்ரகதியில வந்து இருக்கும் போது விரயங்கள் தடுத்து நிற்பாட்டப்படும். தேவையில்லாத இருந்த கூடிய விரய செலவெல்லாம் நிற்கப்படும். பணம் சேருவதற்கான வழிகள் தெரியும். எப்படி பணத்தை சேர்த்து வைக்கணும்ன்ற வாய்ப்புகள் தெரியும். நிறைய பேர் மூலமா சில சீட்டு பிடிக்கிறது, சில பேர் வந்துட்டு நகைச்சீட்டு போடுறது, ஏலச்சீட்டு போடுறது, பணத்தை சேர்க்கறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறது, இதெல்லாம் இந்த தடவை கிடைக்க போகுது. ஸோ துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் துவண்டு இருந்த நிலையெல்லாம் மாறி துள்ளி ஓடுறதுக்கான காலம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஹெல்த்ல மட்டும் கவனம் தேவை, தேவை, தேவை. ஆஹ் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. மனசு நல்லா இருந்தா உடம்பு நல்லா இருக்கும். மனசை போட்டு கெடுத்துக்காதீங்க. நீங்க தான் பெஸ்ட், எப்பயுமே நீங்க மட்டும் தான் பெஸ்ட். அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். மத்தவங்க தெரிஞ்சா என்ன, தெரியாட்டி என்ன? நம்மளுக்கு நம்ம பின்னாடி கடவுளே இருக்கான் போடான்ட்டு போக வேண்டியதானே. எதுக்கு அடுத்தவங்களை பத்தி கவலைப்பட்டு இருக்கீங்க? தேவையில்லாம அடுத்தவங்களை பத்தி கவலைப்பட்டுட்டே இருக்கீங்க. அந்த கவலையை விட்டுருங்க. இதுதான் வந்து இந்த மாதம் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம். மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. ஹெல்த்தை பயங்கரமா பாத்துக்க வேண்டிய காலகட்டம். கொஞ்சம் வெந்நீரே குடிங்க. வெந்நீர் மூலமா வெந்நீர் குடிக்கிறது மூலமாக நிறைய ஆஹ் என்ன சொல்றது, தேவையில்லாத இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்துல இருந்து வெளில வந்துருவீங்க. ஆஹ் ஒரு ரெண்டு மூணு மாசம் யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் எல்லாம் சில பேருக்கு உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது வயதை தாண்டிய சில பெண்களுக்கு உருவாகி இருக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் பெண்கள் டாக்டர்கிட்ட போயிட்டு வரதுக்கான நேரம்லாம் வந்திருக்கா. இப்ப இந்த தடவை அதெல்லாம் இல்லாம ஒரு மாதிரி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு.